வளர்பிறை திரியோதசி, வளர்பிறை சதுர்த்தசி, அப்புறம் பௌர்ணமி. வளர்பிறை திரியோதசி, வளர்பிறை சதுர்த்தசி, அப்புறம் பௌர்ணமி. இந்த 3 நாட்களும் தேய்பிறை பிரதமை, தேய்பிறை தூதியை, தேய்பிறை திருதியை, இந்த 3 நாட்களும் சரிங்களா? தேய்பிறை பிரதமை, தேய்பிறை துவிதியை, தேய்பிறை திருதியை, இந்த 3 நாட்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கணவன் மனைவியும் அவர்கள் இருவரும் இணைந்து ஒரு குழந்தை உருவானால் அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அறிவில் சிறந்து விளங்கக்கூடிய குழந்தையாக இருப்பார்னு சொல்கிறார். அறிவில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு குழந்தை. அப்படி அறிவில் சிறந்து விளங்கக்கூடிய குழந்தைன்னா எப்படி? அதாவது ஒன்று அது யோகியாக இருக்கலாம், அல்லது பெரிய மெய்ஞானத்தை வந்து புரிந்து மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா விஞ்ஞானத்தில் பெரிய சாதனை பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்ட குழந்தை வந்து பிறப்பாங்க அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்கிறார்.